நீர் குணேப்பா சிக்கன் மசாலா. चल. என்ன இது என்னடா? மாட்டல இது ரோஜா திணாமுள்ளன. কেজি கைதே. பேசை பேசை மொத்தம் இல்லதே. आजा. மொத்த சரக்கு மொத்தம் ஏச்சல்ல போதே. मामा அது மொத்தம் ஏல்ல பெப்பர். வேற இல்லைங்க இது. பெப்பர் சানা இடு. இது உண்டு, ஆண்டு அது. இல்ல உண்டு. అర్థమై పచ్చి వరకల్ ఎందుకు ఇంకా సార్ మళ్ళీ మధ్యలో పైన అర్థం కాదు పైనట్లే సరిపో గంట అమౌంట్ తెచ్చే గుడికా

અધ્યાને ઇન્ના છોરો નક કોનસમ ઘાડ મટુ મુંડે ક્લેમટકો રાવતલા નમલા આયા યે દે મીરા આડા

எனக்கு

பட்டன நான் ஸ்டாப் అంతే కదా பாஸ் என்றால் அல்லது உரித்து அறிந்து கொண்டு வந்தது. <Noise/> அம்மா அம்மா

இந்த பிரளணிக்கா நம்ம டப்பர்ட் செட் பண்ணிட்டேன் ஹைட் வருது நம்ம இதுல பట్లా பிடுதானே அதுடா எட ஆ பக்கக்க என்ன கேனமலா 2 ச ரூபலா கால்ல லே ஹைட்லே இருக்குடா இது கொஞ்சம் ஹைட் வருது நம்ம வா ஆ இந்த பொண்டே மல்லா இந்த ஏடு ஏடு வெட்டிന്നാ ஏடு வந்து இந்த மெயின் ஹைட்ல கால் ஹைட் அஸ் ஆந்திரா ஹைட்ல கால் பண்ணி லைப்ல லை ஊர்க்கேந்துக்கு ನಿಪ್ಪಲೆ ಮಾಡಗೋ ಅದಗೋಲೆ ైట్టి <tie> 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 <tieyle> <tie> సరిపోయిందమ్మా ఏం మంట కూడా వస్తుంది అదే ఆ నిప్పులు పైన అయిపోతుంది వెళ్ళి ఇంకా ఇంక ఏం చేద్దాం నీళ్ళు వేసుకో కొన్ని వేసుకో పెట్టి నీళ్ళు గ్లాస్ గ్లాస్ మామ్

कड़ले नहीं तुड़ स्कॉल अच्छा तुड़ स्कॉल हाँ अच्छा तुड़ स्कॉल बेक बन्चु मुतेन्दा मा मुझ बेटे बे आधान पे ना गेंटे ऐसी तो पेटे इंगे सर पोतने आई बे मुझ बेटे आई लूँ ला ग्लास लेके कुंच माँ ग्लास लेके इधर ना कोई ला दुकान ले

அது நல்லா இருக்குங்க திப்பை. காலே நேமாடா. டைட் காரா. இது கொஞ்சம் டைட் ப்ளஸ்ல இருக்கு. அருண்

에마토다 바우로 에마타 이닛이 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 소